எல்லாருக்கும் வணக்கம். சண்டே ஆச்சுன்னு சொல்லிட்டு சித்தி வா வானகரத்துல போயிட்டு மீன் மார்க்கெட்ல போயிட்டு மீன் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்ட்டு அப்படியே வந்தோம். சரி வா, உங்களுக்கு உள்ள போயிட்டு என்னென்ன மீன்லாம் இருக்கு, எப்படிலாம் இருக்குன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து ஒரு சைடு தான், இன்னொரு சைடு இருக்கு நமக்கு. இன்னொரு சைடு காட்டுறேன், அப்படியே வாங்க. சரியான கூட்டங்க. கீழே ஃபுல்லா தண்ணி, நடக்கிறது பார்த்து தான் நடக்கணும். இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. செம்ம கூட்டம். எல்லா கடையிலுமே மீனை பாருங்க, செம்மையா இருக்கு பாக்குங்க. எல்லாம் ரப்பர் பேண்ட் போட்டு உயிரோட இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதனால ரப்பர் பேண்ட் போட்டு காலில் கட்டி வச்சிருக்காங்க. இறால் பாருங்க, இறால் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து கல் வெட்டின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. மத்தி பாருங்க, வஞ்சர மீன் எவ்வளவு பெருசு இருக்குன்ட்டு. செம பெருசா இருக்கு பாருங்க வஞ்சர மீன். கனவா பாருங்களா, 330 ரூபாய் ஒரு கிலோ. எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இது சின்ன கனவா, இது பெருசு. வந்து பார்க்கலான்ட்டு பார்த்தா எவ்வளவு மீன் கூட இருக்கு பாருங்க. இவ்வளவு மீன் கூட இருக்குன்னா அப்ப எத்தனை கடை இருக்கும் உள்ள. எப்பா செம பெருசு. நான் இவ்வளவு பெரிய இது எங்கேயும் பார்த்ததே இல்லை. நம்ம ஊர்ல அங்க மல்லிப்பட்டினம் அந்த சைட்லாம் இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்னதா தான் இருக்கும். இங்க செம பெருசா இருக்கு, பார்க்கவே பார்க்கவே சூப்பரா இருக்கு.